ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to Manninsuvai YouTube channel. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும்.
வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. நீருண்ட மேகமாய் காருண்டு காட்சி தரும் விஷ்ணுவின் திருமார்பினில் நிலை கொண்டு ஒளிர்கின்ற மின்னலாகி அகில உலகுக்கும் தாயுமாகி பார்கவ குலத்தினில் அவதரித்து பூஜை செய்வதற்குரியதாகி பரிமளிக்கும் வடிவம் எதுவோ அது என்னில் மங்களம் பொழியட்டுமே. அம்மங்களங்கள் யாவும் தன்னிடத்தில் கொண்ட மாய வைகுந்த நெஞ்சில் மதுகடையரெனும் வலிமை மிகு அசுரரை மாய்த்த திருமாலின் நெஞ்சில் மன்மதன் சென்றமர வழி செய்தவை அந்த கடல் குமரி திருவின் பார்வை புன்சிரிப்பேந்திடும் அந்த கடைக்கண் பார்வை என்னையும் அருளட்டுமே. கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. உலகாளும் வாய்ப்பையும் இந்திர பதவியையும் வேடிக்கையாய் கொடுக்கும் முரணை வெற்றி கொண்ட விஷ்ணுவிற்கு பெரும் ஆனந்தம் தந்து நிற்கும் நீலோத்பல மலரின் உட்புற பகுதி போல் நளினமாய் தோன்றி நிற்கும் நிலமகளின் கடைநோக்கில் ஒரு பாதி என் மீது கணமேனும் பொழியட்டுமே. மறுமைக்கு தேவையாய் உள்ளன செயல்களை செய்கின்ற தகுதியில்லா மனிதருக்கும் கூட எந்த கருணை பார்வை சொர்க்கத்தை தருகின்றதோ அந்த கருணை பார்வை கொண்டவள் தாமரை மலர் மீது வீற்றிருக்கும் அன்னையாம் ஸ்ரீ மகாலட்சுமியின் திருநோக்கு தேவைகளை அருளட்டுமே. கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. கருணை என்னும் அருள் காற்றினை நன்மை தர கூட்டியே வந்து நிற்கும் திருமகளின் விழி என்னும் தய கொண்ட நீருண்ட கரிய மாவண்ண மேகம் ஏழ்மையால் துயருற்று வாழ்கின்ற சாதக குஞ்சுகளாம் எங்களுக்கு செல்வ மழை பெய்து பெரும் பாவம் வறுமை நீக்கி வளமெல்லாம் அருளட்டுமே. கலைமாமகள் என்றும் கருடக் கொடியானின் அலைமாமகள் என்றுமாய் நிலமாளும் சாகம்பரி என்றும் பிறை சூடும் பெம்மானின் மலைமகளுமாய் உலகத்திலே நின்று உயிர் படைத்து காத்து முடிப்பதை விளையாட்டென செய்பவள் உலகமாளும் நாராயணி நாயகியை போற்றி போற்றி. கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே.
கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. நல்லபடி செயலுக்கு ஏற்றபடி பயன் தரும் வேத வடிவினலே போற்றி. நளினமிகு அழகிய குணங்க குணங்களின் உறைவிடமே ரதி தேவி போற்றி போற்றி. எல்லையில்லா சக்தி எனவாகி தாமரையில் அமரும் மலர் மகளை போற்றி. எங்கும் விளங்கிடும் பூரணமிகிலி புருஷ உத்தமனின் துணையை போற்றி. சிங்கமலர் மலர் போன்ற சிங்கார முகம் கொண்ட திருமகளை போற்றி போற்றி. மந்தர மலையசையும் பாற்கடல் தோன்றிய மாமகளை போற்றி போற்றி. சந்திர தேவனுடன் தேவர முதத்தினுடன் பிறந்தவளை போற்றி போற்றி. நந்த கோவிந்த நாராயண நாயகிய நிலமகளை போற்றி போற்றி. கமலை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. தங்க நிற தாமரை செந்தளிர் கரமேந்தும் செந்திருவே போற்றி போற்றி. தரணி மண்டலம் முழுதும் அரசாட்சி செய்கின்ற நாயகியை போற்றி போற்றி. தேவாதி தேவர்க்கு ஆதி முதல் தயை புரியும் செல்வமே போற்றி போற்றி. சாரங்கமெல்லும் இல்லை ஏந்திடும் ராமனின் இல்லறமே போற்றி போற்றி. பிருகுமுனியின் புதல்வியாய் அவதாரம் செய்தவளை தேவியே போற்றி போற்றி. திருமாலின் வடமார்பில் நிறைவாக உறைபவளை திருமகளை போற்றி போற்றி. கமலம் என்னும் மலரில் ஆலயம் கொண்டவளை லக்ஷ்மியே போற்றி போற்றி. காலடிகள் மூன்றினால் உலகினை அளந்த தாமோதரன் துணையை போற்றி. கனகமலை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் ததி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. ஒளி சுடரும் காந்தியும் தாமரை விழிகளும் கொண்டவளை போற்றி போற்றி. உலகம் அனைத்தையும் இயக்கிடும் மங்கள நாயகியை போற்றி போற்றி. அனைவரும் அடிபணிந்தே தொழும் மலைமகளை போற்றி போற்றி. நந்த எங்கள் அஞ்ஞானம் நீக்குபவளே செல்வியே தொழுகிறேன். உன்னையே அன்னையே என்னையே என்றும் காப்பாய். கனகமலை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்வே.